நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு வின்னிங் சீக்ரெட் என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த வின்னிங் சீக்ரெட் அப்படின்றத எப்படி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா, அடுத்த வருஷம் 2025 மார்ச் எண்டுலேருந்து எல்லா கிரகங்களுமே மாறுது. அப்போ மேஜரான கிரகங்களை வச்சு தான் நம்ம நிறைய விஷயத்தை டியூன் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மேஜரான விஷயங்கள் எல்லாமே கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு அவ்வளவு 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 ஃபேவரபிளா இருக்கு. எப்போ கரெக்டா கூர்ந்து கவனிங்க, உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம், மார்ச் எண்டுக்கு அப்புறம். அப்ப இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரிலாக்ஸ்டா இருங்க, எதுவுமே முயற்சிகள் வேண்டாம். உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் அப்படின்ற கான்செப்டே என்ன அப்படின்னா, சிவனேன்னு இருக்கிறது மட்டும்தான் கடகராசி கடகலக்ன அன்பர்களே. ஒவ்வொரு செக்டாரா நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லா கடகராசி கேட்கறதும் என்னங்க, எப்படிங்க சமாளிக்கிறது மேடம், ஏதாவது ஒரு டூல்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? நீங்கெல்லாம் சிவனேன்னு இருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய பீரியட் 8ஆம் வீட்டுல சனி இருந்து உங்களுக்கு அஷ்டமத்த சனியா இருக்கு. அடுத்தது 9ஆம் வீட்டுக்கு மூவ் பண்ணுது. 9ஆம் வீட்டு சனி சூப்பரா அப்படின்னா 8ஆம் வீட்டை விட சூப்பருங்க. அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நிஜமாவே திருப்திகரமான ஒரு நிலை. அப்போ எந்த ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டோ எக்ஸ்பான்ஷனோ எந்த ஒரு விஷயத்தினுடைய சேஞ்சஸோ கடகராசி கடகலக்ன அன்பர்கள் இப்ப பண்ணக்கூடாது. அண்ட் நிறைய பேர் கஷ்டப்படுறது என்னன்னா, ஆர்டர்ஸ் வந்தா இங்க செய்யறதுக்கு வேலையாட்கள் இல்லை. சரின்னு வேலையாட்களை ரெக்ரூட் பண்ணா ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் முடியல. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கல்லை கண்டா நாயை காணோம், உப்பு விற்க போனா வந்து மழை பெய்யுதுன்னு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை தான் நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. பட் எல்லாமே பொன்னான அருமையான மலரும் காலமாக உங்களுக்கு பக்கத்துல இருக்கு. எத்தனை நாள் கழிச்சு? 5 மாசம் கழிச்சு. ஏன்னா என்னென்ன மேடம் 5 மாசம் கழிச்சுன்னு சொல்றீங்கன்னு கேட்க வேண்டாம். ஏன்னா நீங்க இந்த 2.5 வருஷம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி 2.5 வருஷமும் சரி படாத பாடு. ஸோ அதுலேருந்து பெரிய விமோச்சனம் அப்படின் போது 5 மாசம்ன்றது இப்படின்னா ஓடி போயிடும். ஸோ உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் ஆஃப்டர் 5 months எல்லாமே சுபிக்ஷமாக சுப்ப காலமாகவே இருக்க போகுது. அதே மாதிரி ஜாப்ல இருக்கிறவங்க ரொம்பவே நெரடிட்டு இருக்கீங்க, சுத்தமா பிடிக்கல, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது 0% இருக்கு கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு. வேலையை விட்டுட்டு போயிடலாமா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், நிதானமா இருங்க. இப்போ நீங்க கடைபிடிக்க வேண்டியது உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் என்ன அப்படின்னா, சகிப்பு தன்மையும் ஜஸ்ட் சிவனேன்னு இருக்கிறது தான்.
புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப நல்ல காலம். ஸோ இப்போ நீங்க வேலை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத மனசுல இருந்து தூர வீசிடுங்க. 5 மாசம் சிவனேன்னு தான் உட்கார வச்சிடும். அப்ப இப்ப எப்படி இருக்கணும், இருக்கிறத சகிச்சுக்கிட்டு நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட போங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க வந்து பாசத்துக்கு உரியவங்க. ஸோ அந்த பாசம், ஒரு அரவணைப்பு, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒரு எமோஷனல் ஒரு கம்ஃபர்ட். அந்த எமோஷன் கம்ஃபர்ட் இப்ப எதிரேயே பார்க்காதீங்க. சின்னதா ஒண்ணு கிடைச்சாலே உங்களுக்கு பிளஸ். ஆனா அது சின்னது கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் உங்களை தட்டுவாங்க, உங்களை வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்க லேட்டா போனா கூட உங்களுக்கு அதுக்கு பெரிய ஒரு மைனஸா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் தூர வீசுங்க, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு தான் சூப்பர் வின்னிங் காலகட்டம் பை ஆல் கிரகங்கள் வருது இல்லையா? அப்புறம் வேற என்ன நீங்க கவலை பண்ணணும், பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் கம்யூனிகேஷனுமே அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டூலே அந்த கம்யூனிகேஷன் தான். ஸோ இப்போ நீங்க எதை சொன்னாலும் தப்பு, அப்போ உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு மனோநிலையில வந்துருவீங்க. ஸோ இப்போ தெரியுதா இந்த 5 months வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு? ஸோ எல்லாமே கிரகங்கள் தான், எல்லாமே நல்ல காலம் தான். ஸோ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுப்பா, நேரம் வரலன்னு மனசுல நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வார்த்தை முக்கியமா கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு. அதே மாதிரி குழந்தைங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன படிச்சாலுமே அதுக்குண்டான ரிசல்ட்ஸ் இல்லை, ரொம்ப ரொம்ப டென்ஷனா இருக்கு, இப்ப புரிஞ்ச மாதிரி இருக்கு ஆனா புரியவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நீங்கெல்லாம் அடுத்த செக்டாருக்கு ரொம்ப சூப்பரா போகலாம். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் வந்திருக்கும். 10th அவ்வளவு மார்க் கம்மி என்னடான்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா திடீர்னு பார்த்தா 11th என்னன்னே புரியாது, எல்லாமே 90ஸ்ல வாங்குவீங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் தான் வந்து உங்களுக்கு கடகராசி கடகலக்ன குழந்தைகளுக்கு இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்தை மட்டும் ஒரு லைஃப் இல்லை. அதுவும் இந்த காலத்துல யாருக்குமே படிக்கிற படிப்புக்குண்டான ஒரு வேலையோ ஏதோ கிடைக்கிறது இல்லை. கவலையும் பட வேண்டாம். நான் ஏன் சொல்றேன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் are wide open. இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த வைட் ஓப்பன்ற ரேஞ்சுக்குள்ள நீங்க போறதுனால இப்போ எந்த ஒரு மனசுக்கும் சஞ்சலத்தையும் எடுத்துக்க வேண்டாம். இதுக்காக ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஒரு வார்த்தையும் வேண்டாம். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப நீங்க எது பண்ணாலுமே திருப்தின்ற ஒரு மனோநிலைக்கு நீங்க வரமாட்டீங்க. அதே மாதிரி கடகராசி கடகலக்ன அன்பர்களே, நீங்க ஒரு விஷயத்துல இப்பயும் எச்சரிக்கையா இருக்கணும், எப்பயும் எச்சரிக்கையா இருக்கணும். என்னன்னா கணவன் மனைவி உறவுல நீங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களும் ஒரு பெரிய ப்ளஸ் பவர் இல்லை. கணவன் மனைவி மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த பார்ட்னர்ஷிப் உறவுல உங்க வார்த்தைகளை நீங்க அடக்கி வாசிக்கணும். யார் மனசையும் புண்படுத்தாம ப்ரொசீட் பண்ணா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில வின் பண்ண முடியும் அப்படின்றது மைண்ட்ல வச்சுக்கோங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்துல கவலையே பட வேண்டாம். உங்களுடைய டெக்னிக்ஸ் எல்லாமே இப்போ நீங்க என்ன படிச்சாலும் என்ன பண்ணினாலும் அதை அப்ப யூஸ் பண்ணி பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த 5 மாசம் நீங்க என்ன பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணுங்க, நிறைய பிளான் பண்ணுங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உண்டான நாலேஜை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. அதை தான் நம்ம படிப்புன்னு சொல்றோம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க டெக்னிக்கலா எப்படி முன்னுக்கு வரலாம், என்னென்ன பண்ணினா அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டிக்கு உண்டான விஷயமா இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட்டா நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சரி, வீடு கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே விரயமாகும். அதனால தயவு செஞ்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணிடவே வேண்டாம். நிறைய பேருக்கு, நிறைய கடகராசி அன்பர்கள் எனக்கு கால் பண்ணும்போது கேட்கறது என்னன்னா, மேடம் எந்த பிஸ்னஸ் பண்ணியும் யூஸே இல்லை, ஆனால் அதுக்குன்னு ஒரு கேபிட்டல் வச்சிருக்கோம்ல, அது அப்படியே ஸ்டக்காக இருக்கு, அதை வந்து நான் இப்படி யூஸ் பண்ணலாமா, வீடு கட்டிடலாமா, ஒரு போர்ஷன் எடுத்துடலாமா, அதுலயாவது வாடகை வருமா, இது நேச்சரான ஒரு தாட்டு தான். ஆனால் இப்போ பண்ணிடவே கூடாது. இப்போ பண்ணிங்கன்னா அதுவும் போய் முடங்கிடும். நீங்க ஒரு போர்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 லட்ச ரூபாயில ஒரு போர்ஷன் கட்டலாம் சின்னதா நினைச்சா கூட அது முடிவடையாம நிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால இப்ப பண்ணிடவே வேண்டாம். அண்ட் மேலும் இப்போ நீங்க இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய குடும்ப அஸ்ட்ராலஜர்ட்டியோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு அஸ்ட்ராலஜர்ட்டியோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே அந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நெக்ஸ்ட் வரக்கூடிய பீரியடை நீங்க ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்றதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணுவீங்க, ரிசல்ட்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய டெக்னிக்கல் சேஞ்சஸும் உங்களுக்கு ஏற்படும். அதே சமயத்துல டிஸ்கம்ஃபர்ட் பிட்வீன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் இருக்கு. ஸோ அந்த எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி சிவனேன்னு இருக்கணும், இந்த ஒரு விஷயத்தை நான் பேசும்போது எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்னது என்னன்னா, மேடம் நான் இப்பயே வந்து ஓகேம்மா சாரிம்மா இது ரெண்டு தாங்க யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ எல்லாருமே கடகராசி கடகலக்ன அன்பர்கள் பாசம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ யாராக இருந்தாலும், அது பெண்மகளோ ஆண்மகனோ யாராக இருந்தாலும் நம்ம கணவர்கிட்ட நம்ம மனைவிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு மன்னிப்பு கேட்கறதுனால தப்பு இல்லையே அப்படின்றதும் சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்லேயும் சரி உறவுலையும் சரி எந்த ஒரு டேமேஜஸும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி அன்பர்கள் ஏதோ ஒரு கஷ்டம் பட்டுட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா படபடப்பு அப்படின்றது நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. அடுத்தது கண்ணு சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வீங்கிடுச்சு, கால் வலிக்குது, முட்டி தேய்மானம், ஆஸ்டியோபோரஸ், இதெல்லாம் வந்து நிறைய கடகராசி அன்பர்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் சில விமோசனங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது நிச்சயமாவே இப்போ விட அப்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல ஜஸ்ட் லைக் that கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ப்ரொசீட் பண்ணுங்க. இப்போ நீங்க அதுல இருந்து வெளியில விடுபட்டு வர்றதுக்கு உண்டான டூல்ஸ் அப்படின்னா நீங்க அயர்ன் ஸ்ட்ரென்த் உள்ள உணவுப் பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. அதே மாதிரி எந்த டாக்டர்கிட்ட போனாலும் பயப்பட வேண்டாம், இப்படி ஆயிடுங்க, ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துருச்சு, ஸோ நீங்க வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வளைஞ்சு போயிடும், போன்ஸ் எல்லாம் தேஞ்சு போயிடும், எல்லாமே போன் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் எல்லாம் விட்டுட்டு எதுக்கும் விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு உண்மையான கான்ஃபிடென்ஸோட கடகராசி கடகலக்ன நண்பர்கள் டிராவல் பண்ணணும். டிராவல் பண்ணி டிராவல் சும்மா நம்புறது மட்டும் இல்லை, நீங்க உங்களுடைய தாட்ஸை நீங்க போட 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 உங்களுக்குன்னு உண்டான வழி கண்டிப்பா கிடைக்கும். அது ரொம்ப தூரத்தில் இல்லை, உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறமே அது எல்லாமே சாதகமா இருக்கு. திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணுனுடைய ஸ்லோகங்கள் நீங்க கேட்டுட்டே வாங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டே வாங்க, ரங்கநாதரனுடைய வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ள மேற்கொள்ள ஜொலிப்புன்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க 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 இந்த 5 மாசம் ஓடியே போயிடும். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தை அற்புதமா நீங்க ஒர்க் பண்ண போறீங்க, ஜெயிக்க போறீங்க, சொல்லதான் போறீங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே வரப்போறேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டோன்னு சொல்றீங்க, அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே வரும். பெல் பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.